வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளா இருக்கும். ஏன்னா தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்ற சரித்திரம் படைத்த ஒரு விவசாயியின் மகன் கூட தமிழகத்தின் முதலமைச்சராக ஆக முடியும் என்று காட்டிய திரு edappadiyar அவர்களை பற்றி தான் இன்று திரு பஷீர் அவர்கள் நம்மோட சேர்ந்து ஒரு சில நிகழ்வுகளை ஷேர் பண்ணிக்க போறாங்க. திரு edappadiyar அவர்களை பற்றி ஒரு சில நல்ல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்மளோட ஷேர் பண்ண போறாரு. அவரை நம்மளோட நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். திரு பஷீர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம், வணக்கம் தோழர்.
ஆனா இப்போ நம்ம edappadiyar எப்படி ஒரு விவசாயியின் மகனாக பிறந்தவர் இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவே ஒரு சரித்திரம் போற்றக்கூடிய ஒரு முதலமைச்சராக அவர் எப்படி இந்த அளவுக்கு வந்தார் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கங்களேன். குறிப்பா அவருடைய குழந்தை பருவத்திலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறப்பு. இந்த தலைப்புல நீங்க இந்த விவாதத்தை எடுத்தது ரொம்ப சந்தோஷம். அதுவும் எடப்பாடியாருடைய சரித்திரத்தை தமிழக மக்களுக்கு சொல்வதில் ரொம்ப பெருமை அடைகிறேன். மற்றும் edappadiyar பற்றி நிறைய சொல்ல வேண்டியது, நிறைய மக்களுக்கு தெரிய வேண்டிய கருத்துக்கள் நிறைய இருக்கு. அதனால நீங்க சொன்ன அந்த சிறு வயது முதல் அப்படின்ற போது ஒரு விவசாய குடும்பத்துல சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகனாக பிறக்கிறார். சிறு வயதிலேயே கிட்டத்தட்ட அவர் சொந்த ஊர் எடப்பாடியை அடுத்துள்ள சிலவம் பாளையம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல பிறந்து அவருடைய படிப்புக்காக குறைஞ்சது ஒரு 3ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பயணிச்சாதான் அந்த பள்ளிக்கூடத்துக்கே படிக்க போக முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில நடந்தே அவ்வளவு தூரம் பயணிச்சு பள்ளிக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலையும், அதை முடிச்சுட்டு மாலை பொழுதுல அவருடைய தந்தைக்கு உதவியாக விவசாயத்திலையும் ஈடுபட்டு வந்தார். அதனால பள்ளி பருவத்துல பள்ளி படிக்கும் போதே மாணவர்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தது, தொலை தூரம் போய் பயணிச்சு படிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத அவருக்கு நல்லா உணர்ந்த ஒரு தலைவர்.
அப்போ ஒரு பிறப்பிலேயே ஒரு சின்ன வயசுல இருக்கும் போதே ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன கஷ்டப்படும் அதெல்லாம் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குதுன்றீங்க. ஏன்னா ஒரு ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் அவர் நடந்து போய் ஒரு பள்ளி படிப்பை படிச்சிருக்கார். ஒரு ஏழை ஒரு விவசாயி என்னென்ன கஷ்டமெல்லாம் படுவார் அப்படின்றதெல்லாம் அவருக்கு சின்னதுலேயே தெரிஞ்சனால தான் இப்படி ஒரு அருமையான ஆட்சியை கொடுக்குற முடிஞ்சுச்சு அப்படின்றது நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாக நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அவர் வந்து
எனக்கு ஒரு டவுட் தான். இப்போ அவர் அந்த ஸ்கூல் போகும்போதே அந்த அவரு அந்த ஸ்கூலுக்கு என்ன நிறைய சொல்லுவாங்களா, அந்த காமராஜர் கொடுத்த செருப்பு, அந்த அந்த அரை ட்ரௌசரு இதெல்லாம் போட்டு போகும்போது அந்த அரசாங்கத்துக்கு கொடுக்குற அந்த உதவிகள்லாம் கிடைச்சதுனால இவருக்கும் mgr மாதிரி காமராஜர் மாதிரி வரணுன்ற ஆசை அப்போ தோன்றிருக்குமோ?
கண்டிப்பா, கண்டிப்பாக. இளம் வயதிலிருந்தே அவர் துருதுருன்னு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டதுண்டு. ஏதாவது ஒரு சாதிக்கணும்னு சின்ன வயசுலயே ஒரு புத்துணர்வோட செயல்படுவார். அதே மாதிரி பழகுறதுக்கு ரொம்ப எளிமையானவர். எல்லாரிடமும் அன்பாக பழகுவார். சிறு வயது முதல்ல யாரை பார்த்தாலும் சந்தோஷமா சிரிப்பு அவருக்கு ஒரு தனி சிறப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ கூட அவர் சிரித்து தான் பேசுவார். அழகான சிரிப்பாக இருக்கும். சிறு வயதிலே எல்லாரும் அவர் நெருங்கி பழகக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதராக தான் இருந்திருக்கார்.
இன்னொரு முக்கியமான விஷயம்னா, 17 வயசுலயே வந்து அவருக்கு mgr மேல கடுமையா நல்ல ஒரு பாசம் ஏற்பட்டு 17 வயசுலயே ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்குண்ணா உண்மை?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா உண்மையான செய்தி அது. 1972லயே அவர் அரசியல் பயணத்தை தொடங்கிட்டார். கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 17, 18 வயசு இருக்கும். அப்பவே mgr மேல ஒரு தனிப்பட்ட பிரியம். அதாவது வெகு தூரம் சென்று அவர் சினிமா படங்களை பார்க்கறதும், அவரை பத்தி பேசுறதும் ரொம்ப ஆர்வத்துடன் செயல்படுவார்.
இல்ல, நம்ம எல்லாருமே mgr ரசிகராக தான் இருந்திருப்போம் அந்த காலத்துல. ஆனா அவர் வந்து 17 வயசுல ரசிகர் மன்றமே ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய நிகழ்வா இருக்குது இல்லைண்ணா?
இல்ல, அந்த காலத்துல ரசிகர் மன்றம்லாம் தொடங்குறது பெரிய விஷயம்தான். நீங்க சொல்ற மாதிரி 74ல mgr கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சி பணியிலேயே சேர்ந்து செயல்படணும்னு ரொம்ப முயற்சி எடுத்து அதுல ஒரு பதவியும் ஒரு மன்றங்களை ஆரம்பிச்சு செயல்படுத்தி.
ஆமா, 74ல எல்லாம் வந்து 18 வயசுலயே சிலுவம்பாளையத்தோட கிளை செயலாளர் ஆயிட்டார் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அப்போ 18 வயசுல ஓட்டு போடுறது வயசுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு கிளை செயலாளரா அதிமுகல பதவி எடுத்திருந்திருக்காரு.
ஆமா ஆமா, கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை அருமையா பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்ண்ணா.